Welcome to Sai Anugraha Garlands. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்துட்டு நிறைய மாலை பார்க்க போகிறோம். அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா மிக்சிங் கார்லண்ட் பார்க்குறோம். அப்புறம் உத்ராட்சம்ஸை வச்சுட்டு நம்ம 3 அடியில் ஒரு மாலை, 3 அடியில் ஒரு மாலை பார்க்க போகிறோம். வெட்டி வேரில் வந்துட்டு 2 அடியில் 2 அடியில் அதே மாதிரி மாலை நம்ம பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மிக்சிங் கார்லண்ட். ஆல்ரெடி இந்த கஸ்டமர் வந்துட்டு சாம்பிளுக்காண்டி நம்மக்கிட்ட ஒரு 2 மாலை வாங்கியிருந்தாங்க. அது செட்டான உடனே திரும்ப நமக்கு வந்துட்டு ஒரு பெரிய ஃபோட்டோ ஃப்ரேமுக்காண்டி வந்துட்டு 3 அடியில் ஒரு மாலை கேட்டிருந்தாங்க யூ ஷேப்பில். அதே மாதிரி 2 அடியில் பார்த்தீங்கன்னா ஒரு மாலை, 1.5 அடியில் வந்துட்டு ஒரு 3 மாலை வந்துட்டு கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்ட மாதிரி இந்த மிக்சிங் கார்லண்ட் நம்ம பண்ணியிருக்கோம். வேறு ஒரு கஸ்டமர், அதாவது உத்ராட்சம் வந்துட்டு கேட்டவங்க பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த மாலை பார்த்தீங்கன்னா 3.5 அடியில் வந்துட்டு நிலமாலை டைப்பில் கேட்டிருந்தாங்க, சிவன் சிலைக்காண்டி தான். இதுவும் வந்துட்டு ரொம்பவே அழகாக வந்திருக்கு. 2 கலர் யூஸ் பண்ணி நம்ம இந்த மாலை பண்ணியிருக்கோம். திக்னஸ் கொஞ்சம் ஜாஸ்தி வேணும்னு கேட்டிருந்தாங்க. அப்புறம் இன்னொரு கஸ்டமர் பார்த்தீங்கன்னா திக்னஸ் கொஞ்சம் கம்மியாக எனக்கு வேணும், இதுவும் நிலமாலை டைப்பில் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கும் வந்துட்டு நிலமாலை டைப்பில் இந்த மாலை நம்ம பண்ணியிருக்கோம். மாலை ரொம்பவே அழகாக வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 அடி 2.75 அடி வரும் உங்களுக்கு இந்த வெட்டிவேர் மாலை. இது வந்து லோக்கலில் ஒரு கஸ்டமர் நமக்கு கொடுத்த ஆர்டர் தான். நம்ம சேனலில் போட்டிருந்த மாலை பார்த்துட்டு அதே கலர் யூஸ் பண்ணி வேணும்னு சொல்லி, அதே மாதிரி இன்னொரு கஸ்டமரும் அதே மாதிரி சேம் கலரில் வேணும்னு சொல்லிட்டு 2 அடியில் ஒரு மாலை கேட்டிருந்தாங்க. மாலை எல்லாமே ரொம்பவே அழகாக வந்திருக்கு. உங்களுக்கு இந்த மாலை பிடிச்சிருந்தோன்னா நம்ம சேனலை வேறு கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு நிறைய சப்போர்ட் கொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.